கறியெல்லாம் இதில் வேஸ்ட் ஆகாது.
ஓகே,
பார்த்துட்டு அதுக்கப்புறம் கார்ல போலாம்ல, போற அளவுக்கு இடம் இருக்கா?
வயல்கிட்ட போ, வயல்கிட்ட போய் அப்படியே கீழே இருந்து அப்படியே வச்சு திரும்ப கரெக்டாக வச்சுட்டு அப்படியே ஒரு படம் படம் மாதிரி. ஆஹா, இறங்கி அப்படியே அப்படியே அந்த செடி கொஞ்சம் கட்டு வச்சு.
அடுப்பு.
என்னதுடா?
அது அடுப்பு, இது இடுப்பு, இது கம்பி.
போடா.
நீ அவனோட தம்பி. இது மச்சான், இது எங்க வைக்கணும்?
அதை கீழே போடு.
இதுயா?
ஆமாம், அது உள்ள வை. இது வந்து அதுக்கு மேலே. ஏ, இப்படி வரும், இப்படி உள்ளே வரும், இப்படி உள்ளே சொருகணும் அது.
ஆ, கலாஸ்.
ஓகே.
இரு, போதும் போதும் போதும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம் தான் சொல்லுவ.
ஆமாம், கொட்டி கொட்டி தூக்கி கொட்டுறா பார்க்குற மாதிரி.
ஏய், இது இப்போ எல்லாம் கொட்டிட்ட ஃபுல்லாவா?
எரிய கருப்பு.
கற்பூரம். கருப்புவா?
அவ்வளோ அடியில் வச்சுட்டு அவன் எப்படி உல்டாவை பத்தப்பான்?
இல்லை, அது அந்த கேஸ் உள்ளது தான் பற்றிக்கும்.
இல்லை, அது தெரியுது. ஆனால் உல்டா வைக்கும்போது அவன் கையெறியும். அப்படி பற்ற வச்சு உள்ள வச்சிரு டக்குன்னு.
பத்த வை.
அவ்வளோதான், வச்சுட்டு டக்குன்னு.
வச்சிரு, போட்டுரு. அதுல அதையும் பத்த வை.
இப்போ இந்த பற்றி உங்கள் வேலை நான் க்ளீன் பண்ணுறேன். ஓகே,
ஆ, போ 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 போ, நீ போ. ஏ விசி.
ஊற்றுற அளவுக்கு ஆஃப் பண்ணிக்க.
ஆ, உதிர். அட.
இந்தா இருக்கு, வேணுமா?
ஆ, வேணாம் வேணாம்.
அப்புறம்
இஞ்சி பூண்டு,
என்ன இருந்தா
மிளகா தூளை.
கொல கொல இருக்கிறது.
ஏய், கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுமா பார்த்துக்க.
காஷ்மீரி மிளகாத்தூளோ,
ஓகே, இது என்ன தூள்?
Fish fry masala.
Fish fry masala கொட்டும்.
லெமன் காணோம்.
பார்க்க மாட்டல எதுவும்.
இது ஒரு கத்தி நல்லா தூக்கிட்டு வந்திருக்கீங்களே.
ஆ கத்தி இதை வச்சு தான் வீட்டிலே வேலை பார்க்குறாங்க.
ம், மங்களகரமாக மஞ்சளில் முடிக்கிறோம். எல்லாரும் ஆரம்பிப்பாங்க, நம்ம முடிக்கிறோம். இது என்னது, உப்புவா?
உப்பு.
வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டு வந்த உப்பே.
மிளகாத்தூள்.
மல்லேச, ஒரு கறி கட்டி எரிக்கிறதுக்கு இப்போ எதுக்கு நீ இந்த வேலை? எனக்கு ஒன்றும் புரியல, நீ ஏன் இப்போ இந்த வேலை பார்க்குறேன்னு. டே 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 டேய் டேய், என்னடா பண்ணுற?
இல்லை இல்லை, இது
ஏ மல்லேசே, ஏய் ஏய், எங்கே போகிற?
மனுஷ ஏ போதும், அப்படி
என்னடா பண்ணுற இப்போ?
ஒன்றும்
எதுக்குடா இப்போ டென்ஷன் ஆன?
நான் நெருப்பு கூட சாகசம் பண்ணுவேன், சும்மா இரு.
இப்போ எதுக்கு நீ கோவப்பட்ட?
சரி, எலுமிச்சை பழம் எங்க பாருங்க?
அதுக்குள்ளேயே தான் இருக்கு.
இல்லப்பா, இதுக்குள்ள
செய்யாத ஹட்சன் தயிர் சூப்பர். தெரியாம விட்டுக்குச்சு. கை பார்த்து. புளி பிளி பிளி பிளி, அது மாதிரி புளி புளி புளி. சூப்பரப்ப மச்சான், வேற லெவல்ல.
வேர்வை சிந்தி வளைக்கிறேன்டா.
இங்கே பாரு, என் மூஞ்சில உனக்கு மேலே வேர்வை இருக்கு, தெரியுதா?
இல்லையே, அப்படி எதுவும் தெரியலையே.
உனக்கு தெரியாதுரே, கண்ணு ஃபுல்லாக எரியுது கைஸ். இங்கே பாருங்க, கையெல்லாம் பாருங்களேன், வேர்த்து அப்படியே விறு விறுத்து போச்சு. வெயில் டைமில் கொண்டு வந்து இப்படி ஃபயர் பண்ணிட்டு இருந்தோம்னா வேற என்ன ஆகும்? கேலங்கா மீன், கேலங்கா மீன்.
அதே மாதிரி
ஃபாயில் பேப்பர்ல சுத்துவோம்.
கரைச்சியா கரைச்சியா கொஞ்சம் கொஞ்சமாக தந்தா இதாகிடும். எல்லாத்தையும் அப்படியே போட்டு அப்படியே அடிச்சு உனக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஓ அப்படியே ஒன்று எடுத்து கை காமி விட மாட்டான்.
ஏ மண்ணில் மண் மண்ணில் மண்.
புரிய குத்துறா கடவுளி.
ம் போடு.
எப்படி அங்கே போய்டும்.
அப்படியே வச்சு கச்ச அப்படியே பண்ணி ஒன்று கட்டிங் பண்ணாத. அவ்வளோதான். கீழே மேலே என்று பேக் பண்ணிடு. பஸ், அவ்வளோதான். ரொம்ப கச்ச பிளாக்னாக்கா அது அப்புறம்.
எத்தனை மீன்? இப்போ எடுப்பேன்.
முதல்ல மீன்.
பேசுறீங்களா? பெருசு முக்கியதை விட்டு குட்டி முக்கிய சாம்பார் வீடியோ.
நான் வேற ரகம் தெரியல.
நீ வேற ரகம் தான்.
இது ரெண்டும் ஒன்றா போட்டுடலாம்.
ஏன் வேவாத வேவாம இருக்கிறதுக்கா?
அதுக்கு ஒரு பேப்பர் பெருசா வெந்துடும் வந்துடும்ப்பா. அதுக்கு தேவை ஆனால்
ஓ
சமாதி கட்டியாச்சு. அப்படியே அடுக்கு செகண்ட் ஃப்ளோரில், தேர்ட் ஃப்ளோரா வெந்துடும் வெந்துடும்.
இது வெந்துருமா?
வெந்துரும்.
கீழே கீழே எங்கே? ஆ அப்படி
நல்லா பொரிக்கிற வாசனை வந்துருச்சு. தண்ணி விட்டுருச்சு பாரு.
அதை விட நான் திருப்ப திருப்ப திருப்பு
வா, சூடாக இருக்கு.
கீஸு
திருப்பு. அதே திருப்பு ஃபுல்லாக திருப்பு ஃபுல்லாக.
அந்த கீஸு சேஞ்ச் மாறுது தெரியுமா?
அது திருப்பு லாஸ்ட் ஒன்று. ஆ அவ்வளோதான் விட்டுரு.
கைஸ், தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. Which is 50% வெந்துருச்சு. ஏன்னா மீனுங்கிறதால, அதுவும் கிழங்கா மீன். இங்கே பாருங்க, தண்ணி சொட்டவே ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபஸ்ட்டு காரன் பாருங்க, தண்ணி சொட்டுறான். சூப்பராக பாருங்க பாரு, புத புதன்னு உள்ளது. அல்டிமேட் லெவல். பிரித்து பார்த்தா தான் அவுட்புட் எப்படி இருக்குன்னு தெரியும்.
உள்ளெல்லாம் போய் ஹீட் ஆகி வெந்துரும்ல.
வெந்துரும்.
உள்ள கறி சாப்பிட்டு தான் இருக்கு.
பச்சை மிளகா
வைக்கும் போது எப்படி தெரியுமா? இந்த மேலே இருக்கணும். மேலே மோஸ்ட்லி அது இருக்க மாதிரி அங்கே இருக்கக்கூடாது.
என்ன பேசுறாங்க?
அதுதான் ரொம்ப லேட்டாக வேணும்னு நான் சொல்கிறேன்.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், பச்சை மிளகா,
அவனுக்கு ஃபில்டர் ஆகும்.
அரைச்ச மஞ்சள் சாந்து.
ஜலபுல ஜக் ஜலபுல ஜக் ஜலபுல ஜக் ஜலபுல ஜக். யாருன்னா அது?
வீட்டு இருக்கா? நல்லா பாரு.
வீட்டில் இருக்கு, வீட்டில் இருக்கு, இங்கே வரைக்கும் இதாகுது.
ஏ போ போ போ, இங்க வருது எல்லாம்.
ஆ வருது. ரெண்டு. ஆ
இது மாறும். நினைக்கிறேன் வராதுப்பா, நாள் தான் வரும்.
இல்லை இல்லை,
அவ்வளோ வச்சா.
ஓப்பன் it. Open பண்ணலாமா?
ஓப்பன் பண்ணலாம்.
ஒரு வழியாக அந்த வெயில் இதுலேயும் அதுலேயும் அடிச்சு அடியில் வெயில் இறங்கிடுச்சு. கடைசியில் நம்ம நண்டு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுங்க. அட்டா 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 அட்டா, கொஞ்சம் ஜூம் போடுங்க கேமராமேன். நண்டை கொஞ்சம் பாருங்கோ. வேற லெவலில் இருக்கா?
நண்டு நண்டு மாதிரி தான் இருக்குது.
நண்டு நண்டு மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் விட்ட மாதிரி இருக்கா? நல்லா வெந்து போயிருக்குடா. ஒரே நிமிஷம் இருங்க. பா மச்சான், பாதி நீ டேஸ்ட் பண்ணு, பாதி நான் டேஸ்ட் பண்ணுறேன். கைஸ், ஸோ சாப்பிட இப்போ நம்ம ஃபைல் பேப்பரில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம்ல.
ம்
ஆக்சுவலாக நம்ம வந்து கிரேவி பண்ண மாதிரி தான் ஐடியா இருந்துச்சு. ஆனால் தான் சொன்னிச்சு இந்த மாதிரி ஃப்ரை பேப்பரில் மசாலா போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போது சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாம், அவர் வேற ரகம், அவர் சொல்லுவார்.
<laughs> இரு, சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் ம் நான் மச்சான் வேற வழியா அடிச்சுட்டு போல.
நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு. ம்
நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக சாப்பிட்றோம் இல்லை, ஸ்பைசி கொஞ்சம் தூக்கலாக போட்டுருக்கோம்.
ம்
இந்த மாதிரி எப்பவுமே போட்டிங்கன்னா சும்மா கறியை மட்டும் சாப்பிட்டு துப்பிடாதீங்க,
வாசனை இங்கே வருது.
வாசனை வருதா மச்சான்?
அப்படி இருக்கும். மொத்தமாக போட்டு வாயில் சக்கை பண்ணிவிட்டு துப்பிடுங்க.
ம்
கறி மட்டுமே, ஏன்னா அந்த நண்டுக்கு பொறுத்த வரைக்கும் காலுக்கெல்லாம் அவ்வளோ கறி இருக்காது, நடு பகுதியில் மட்டும்தான் அவ்வளோ கறி இருக்கும். உண்மையிலே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் அடி நாக் அவுட் பண்ணு. என்ன மச்சான் வேற ரகமா?
அல்டிமேட்டாக உண்மையிலே அந்த மசாலாவும் சரி, அந்த வெந்த பதமும் சரி, because நம்ம வந்து பார்பிக்யூ பண்ணோம். ஸோ அந்த பார்பிக்யூ பண்ணும்போது உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எந்த அளவுக்கு ஃபாயில் பேப்பரில் வெந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் வேகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா சாலா மாதிரி கொதிச்சிருக்கு. நம்ம போட்டதே மசாலா மட்டும்தான். இங்கே பாருங்க, அடா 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 எந்த அளவுக்கு வந்து நீர் விட்டுருக்கு பாருங்க. வாவ், இங்கே பாருங்க வீடியோவில் சூப்பர்பா. மச்சான் ஃபஸ்ட்டு நீ டேஸ்ட் பண்ணு.
என்னை வச்சு டெஸ்ட் பண்ண போறியா என்ன?
ஏய் நிறையா வறுத்தாச்சுடா, இன்னும் அங்கே ஃபுல்லாக கிலோ கணக்கில் கிடைக்குறா. இது ஒன்று தானே, சாம்பிள் தானே, இதெல்லாம் சாம்பிள் பண்ணிப்பாரு.
எதானாலும் நீ தான் பொறுப்பு.
சாம்பிள் பார்ப்போமா?
ம்
இந்த ஊன்லாம் வந்து சும்மா நாங்கள் வேணும்னு சொல்ல, உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன சமைக்கலாம், இல்லை ப்ரோ இது நல்லாயிருக்கு, நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இது சமைங்க, இல்லை ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நீங்கள் பற்றி வச்சுருப்பீங்க, இந்த சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம். ஆனால் மீன் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. ஒரே நிமிஷம், நடுவில் முள் வந்துருச்சு, அதை மட்டும் தூக்கி போட்டு மறுபடியும் சாப்பிட்றலாம். சூப்பர்ப்பா, நல்லா பொல பொல நல்லா கிழங்கா மீன் சொல்லுவாங்க, கிழங்கு மாதிரி ஒரு கை வச்சாலே உடையுதுங்க, அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையில. ஸோ வைஸ் நம்ம ரைஸ் மட்டும்தான் இன்னும் பண்ணல. நம்ம ஐடியா பண்ணதே வந்துட்டு கிராப்பு அண்ட் ஃபிஷ் மட்டும்தான். ஸோ அதை பார்பிக்யூ பண்ணி சூப்பராக வந்து பண்ணியாச்சு. எனக்கு அப்படியே ஃபுல் என்ஜாய் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சூப்பராக அல்டிமேட்டாக நம்ம பண்ணி முடிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.
ஆல்வேஸ் welcome you.
ஏய் காப்பி பேஸ்ட் நான் திட்டுவாங்கடா,
இல்லை அப்படி வேணாம், welcome you always.
உல்டா பண்ணிட்டாப்ல.
நான் திருப்பி போட்டேன்.
Welcome you always. ஓகேவா? அதனால் பிரச்சனையே கிடையாது. நான் இந்த மீன் சாப்பிட்டு நான் கிளம்புறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டுருங்க. பாய் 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 சொல்கிறேன்.
Bye bye.
பாய்.